ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்றுமே கர்ம நட்சத்திரங்கள். செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறார்கள் என்று இவர்களுக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் செய்த தப்புக்குத்தான் இவர்கள் தண்டனை அனுபவிக்கிறார்கள். நான் சின்ன வயசுலேருந்தே தண்டனை தான் அனுபவிச்சுட்ருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை இவர்கள் வாழுகிறார்கள். அப்படி உணரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று திருமணம், அதற்கு அடுத்தது குழந்தை பிறப்பு, அதற்கு அடுத்தது தனிமையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, இதற்கு அடுத்தது வந்து பாக்கியங்களில் வில்லங்கங்கள். இப்படிப்பட்ட சவால்களும் போராட்டங்களும் இருக்கிறது. சமுதாயத்தோடு ஒத்துப்போவதில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. எந்த கருத்துக்கும் எதிர்கருத்து சொல்லுகிற ஒரு மனப்பான்மை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இதற்கு எல்லாவற்றுக்கும் எல்லா விஷயத்திலும் குரு சப்போர்ட்டிவாக இருந்தால் உடைக்கக்கூடிய நிலையிலும், ச குரு சப்போர்ட்டிவாக இல்லை அப்படின்னா இதை அதிகப்படுத்தி சமுதாயத்திலிருந்து விலகக்கூடிய நிலையிலும் இவர்கள் சென்று விடுவார்கள். அவ்வளோதான் இந்த பதில். இது கூடவே நிறுத்திக்கலாம். தனுசு பற்றி பேசுறக்கே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த வரியே போதுமானது. செய்யாத குற்றத்துக்கு அப்படின்னீங்களே அப்படின்னு, ஆமாம், செய்யாத குற்றத்துக்கு பலியேற்பதாக நீங்கள் சொல்லிகிட்ருக்கிறீங்க. ஆனால் செய்த குற்றத்துக்கு தான் தண்டனை அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு நான் சொல்லுகிறேன் அப்படின்னு. இது என்ன மூணுமே கர்ம நட்சத்திரங்கள். கர்ம நட்சத்திரங்களை பற்றி பேசும்போது மற்றதாக இருந்தால் ஒரு நட்சத்திரம் வரும். மீன ராசிக்கும் இதுக்கு மட்டும் மூணுமே கர்ம நட்சத்திரங்களாக வரும். இதை பற்றி பேசுவதற்காக வந்தோம்னா கர்ம நட்சத்திரங்களை பேசும்போது அதன் விளைவுகளை பேசுகிறோம். அதில் ஒரு பகுதியை எடுத்து தான் இதில் த கொடுக்குது அப்படிங்கிறதான். இந்த கர்மா என்ன அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறது ஒரு சைடில், இதில் தீர்வு அப்படிங்கிற விஷயத்தை தேடி போகணும். அப்படிங்கிறப்போ பிரச்சனைக்குரிய விஷயங்களுக்கு காரணம் என்னவா வீக் ஆகுமானால் இந்த ராசிநாதன் வீக் ஆவார், பலம் இழப்பார், மனோபலம் கொஞ்சம் வந்து வேகமாக இருக்கும். எட்டாம் அதிபதி இந்த மனோபலம் வேகமாக இருப்பதோ அல்லது சாந்தமாக இருப்பதோ, இப்போ நெருப்பு ராசி வேறு, சாந்தமாக இருப்பதற்கு ரொம்ப குறைவு. தண்ணியை சூ கொண்டு போய் வெயில் வச்சாவோ நெருப்பில் வச்சாவோ என்ன ஆகும்? அது சூடாகத்தான் செய்யும். அந்த மாதிரியான விஷயம்தான் மன கொதிப்பு அப்படிங்கிற விஷயந்தான் இந்த தனுசு ராசியின் வார்த்தைகள் தெரிப்பதற்கு காரணம். இதில் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி வார்த்தைகள் சர்ற சர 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 சரன்னு விழுகும். இதுக்கு காரணம் வாக்குஸ்தானாதிபதி. ஆனால் அதன் மூலமாக கர்மாவை சனி பகவான் கொடுப்பார். முயற்சி ஸ்தானத்துக்கும் அவரே அதிபதி. இவர் கடந்த காலகட்டங்களில் கொடுத்த அடிகளும் வலிகளும் அது கொடுத்த தடுமாற்றங்களும் கடுமையானது. இது எல்லாம் என்ன தடுமாற்றம் என்னதுன்னு கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய ஆண்கள் இப்போ மூல நட்சத்திரம் சரி, தம் இதுவும் சரி, பூராடம் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் பூராட நட்சத்திரத்தில் கடுமை அப்படின்னா ரெண்டு விஷயம் என்னென்னா, மூல நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, இது மொத்தத்துக்கு பாரம்பரியம் இருக்கும், அது வேறு, அது மொத்தமான ஒரு பொதுத்தன்மை. ஆனால் இந்த பாரம்பரியத்திற்கு பின்னணியில் இவர்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நான் தவம் பண்ணி கிடைச்ச குழந்தைங்க இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுகிற நிலையில் அந்த குழந்தை இருக்கும். அதில் ரைட்டு. திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் பொறுப்புகள் அப்படின்னு, அப்புறம் பெரிய பெரிய கனரக வாகனங்களை இயக்குகிற நிலை, அதே மாதிரி அவ மாதிரியான ஒரு பெரிய நிறுவனங்களோட தலைமை பண்பில் இருக்கிறவங்களோட தொடர்பு, இது எல்லாமே இருக்கும். தந்தையை காட்டிலும் மேலே நிலைமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஊர் முழுக்க சொந்த பந்தங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஊர் முழுக்க பகை இருக்கும். இது இருக்கா இல்லையாங்கிறது மூல நட்சத்திரக்காரங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்க தான் ரிப்போர்ட் கீழே கமெண்ட் போடுங்க. தவறாக இருந்தால் ஒருவேளை உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்குங்க. நான் அது வந்து எந்த இடத்துல எதையும் கற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். என்னை பொறுத்தளவு இது வரைக்கும் என் குருநாதரோ மற்றவர்களோ சொல்லி இது வரைக்கும் சொல்லி யாரும் இந்த விஷயத்தை இல்லை இல்லை அப்படின்னு மறுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்ததில்லை. இந்த திதி யோக காரணத்தின் அடிப்படையில் இப்படித்தான் இருந்திருக்கு. பூராட நட்சத்திரத்தில் பெண் அப்படின்னீங்கன்னா தந்தை பொறுப்பற்றவராக இருப்பதற்கு அதிக வாய்ப்பு. உடனே கோபம் வந்து பயங்கரமாக சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகிறீங்கன்னா வாய்ப்பு அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் பொறுப்புகளை ஏற்காத தந்தை தான் இங்கே வாய்க்கிறார். இந்த பூராட நட்சத்திரத்தில் பெண்களுக்கும் ஆண்களுக்குமே பல நேரங்கள் அப்படிப்பட்ட தந்தைகள் தான். பொறுப்பான தந்தை அப்படின்னா அவர் எல்லா விஷயத்தையும் அக்கறை எடுத்து அடுத்த சமுதாயத்துக்கும் குழந்தைகளுக்காக அக்கறை எடுத்து பயங்கரமாக இது கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உழைக்காத கேர் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறது? அவர்னால் ஒரு வருமானத்தை ஒரு ஒரு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தை எனக்காக பின்னணியில் நான் ஒரு வேளை சோர்ந்தாலும் கூட அதை அப்பாவை நம்பி நிற்கக்கூடிய ஒரு நிலை இதுகளெல்லாம் அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னா அதெல்லாம் கிடையாது. படிப்பு கொடுத்துருக்காரும்பார், அவர் பெருமையாக பேசுவார், எங்கள் காலகட்டத்தில் நகர்ந்துட்டேன்பார், பழைய பெருமை பேசிட்டு உட்காந்துருப்பார். அப்படிப்பட்டவராக எங்கள் அப்பா வச்சுட்டார், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய குழந்தைகள் இப்படி. இந்த தந்தையின் ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிற குழந்தைகளாக பூராட நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். மூல நட்சத்திரத்துக்கு மட்டும் நம்ம இதுக்கு கல்யாணம் மட்டும் பண்ணி இருக்கிற விட்டுருவீங்களா? பூராட நட்சத்திரத்துக்கு தான் இடைஞ்சலா? நான் பூராடத்துக்கு இடைஞ்சல் தான், மூல நட்சத்திரத்துக்கு இடைஞ்சல் தான். தனுசு பிறந்தவங்க மொத்தத்துக்குமே கொஞ்சம் கல்யாணம், குழந்தைங்க, மற்றபடி பாக்கிங்க, ஏ சொத்துக்கள் இருந்தால் அந்த சொத்துக்கள் மேலே பங்காளிகளால் வில்லங்கங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள் அல்லது வில்லங்கங்க இல்லை இல்லைன்னா அப்பாவே வில்லங்கமான வாரா மாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஒரு நெருப்பு தான் இன்னொன்றை. இப்போ இதில் மற்ற ராசிகளுக்கும் இதுக்கும் என்னென்னா, மூ நாம் மேசத்துக்கும் சொல்லியிருக்கணும், சிம்மத்துக்கும் சொல்லியிருக்கணும். தனுசுல வந்து சொல்கிறோம், இந்த நெருப்பு ராசிகள் மட்டும்தான் எதை கொடுத்தாலும் அதை தன்னோடு தீர்த்து நெருப்பாக மாற்றுகிற தன்மையை கொண்டிருக்கும்.
அழுக்கு படியாது. இந்த நெருப்பில் மட்டும் அழுக்கு படியாது. நீரில் அழுக்கு படியும், காற்றில் அழுக்கு படியும், நிலத்தில் அழுக்கு இருக்கும், எல்லா விதத்துலையும் தூசிகள் பறக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் நெருப்பில் அழுக்கு இருக்காது. அதனால் அதன் தெய்வீகத்தன்மை மிகச் சுடராக இருக்கும். அந்த வெப்பத்தன்மை புனிதத்தன்மை இருக்கும் அப்படின்னா இதெல்லாம் புகழ்ந்து பேசுறதுக்கு நல்லா இருக்குது. நடைமுறை வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா புகழ்ந்து பேசி பிரயோஜனம் இருக்காது. அப்படி பேசுகிற சொன்னீங்க அப்படின்னா அப்படியே பேசலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய இடையூறுகளை களைந்து வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை எடுத்து செல்வதற்கு இந்த கோச்சாரத்தில் சனி பகவான் பயணித்த காலகட்டங்கள் கடுமையாக இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல. இது மட்டும் இல்லை, சந்திரனை எந்த கிரகம் கடந்தாலும் சரி, அந்த கிரகத்தின் தாக்கை சந்திரனில் எந்த பாகத்தில் எந்த கிரகம் எப்படி கடந்தாலும் ஒரு கிரகத்தின் மீது இன்னொரு கிரகம் கடக்கும்போது அது கடுமையான தன்மையைத்தான் தருகிறது. அதில் இந்த சந்திரன் கடக்கும் போ சந்திரனை சனி பகவான் கடக்கிற காலகட்டம் கொஞ்சம் கடுமையானதாகத்தான் இருக்கும். அதிலும் இந்த ராசியில் மிக கடுமையான நிலையை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சந்திச்சிட்டிங்க. இந்த மூணாவது இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ஆறுதலான நிலைமை, பழைய நிலைமைக்கு மறுபடி போயிருமோங்கிற நிலைமை நாலாவது இடத்துக்கு போகும்போது பலனாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. கவலையே படாதீங்க, ஒட்டு மொத்தத்தை புரட்டி போடக்கூடிய விஷயங்களை திதி யோகம் கரணம் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கணும். தனி மனித ஜாதகத்துக்கு திதி யோக கரணத்தில் கை வைக்காமல் அங்கிருந்து அந்த ஆழமான விஷயங்களை எடுத்து செய்யாமல் வாழ்க்கையை மாற்றுவதாக ஒரு கோள் கோச்சாரத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ ஆறு மாதத்துக்கோ கை கொடுக்கறத வச்சுக்கிட்டு தற்காலிக ஆறுதல் பெற முடியுமே தவிர நிரந்தர தீர்வுகளை பெற முடியாது. நிரந்தர தீர்வுகளை நோக்கி நகரணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டிங்கன்னா எனக்கு பர்மனெண்ட்டான ரிசல்ட் தான் வேணுமே தவிர நாலு நாள் கழிச்சு டெம்பரவரியாக ஒரு ரிசல்ட்டு கொடுத்துட்டு அதுக்கு ஒரு க போய் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி விஷயம் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த கோச்சாரத்தை தூக்கி ஓரமாக வைங்க. ஆனாலும் ஒரு மூணு வருஷத்துக்கு வந்து குருவும் ரெண்டு வருஷத்துக்கு சப்போர்ட் பண்ண போகிறார். மூணு வருஷத்தில் ஒரு வருஷம் தான் கொஞ்சம் மறைய போகிறார் எட்டாம் இடத்துல. அது பரிவர்த்தனைங்கிற விஷயம் வந்துடும் அந்த இடத்துல கூட. மொத்தத்தில் வந்து ஓரளவுக்கு ஆறுதலான நிலைமை தான் போகுமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை குருவோட சப்போர்ட், ராசிநாதனோட சப்போர்ட் வருஷத்துக்கு ஒருக்கா இப்போ இந்த ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் நல்லா தான் இருக்க போகுது. ஓரளவுக்கு ரெண்டு வருஷம் சப்போர்ட் பண்ண தான் போகுது. ராகு கேது சனி பகவானெல்லாம் வந்து வருட வருட கிரகங்கள் இவங்களும் ஓரளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையெல்லாம் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. ரொம்ப மோசமான நிலைமைன்னு சொல்லி சொல்லிட முடியாது தான். அர்த்தாசிரம சனியாக வராரு, அதுவும் ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுத்துரும் அப்படின்னு பயந்துக்கின்னு அதையும் தேவையில்லை. அதெல்லாம் ஒரு ப க்ளவுட், பாசிங் க்ளவுட்ஸ், கடக்கும் மேகங்கள். இது பொழியலாம், மழையை பொழியாமையும் போகலாம், சும்மாவே வெறுமனே மேகமாக கூட கடந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். சரி, என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையின் இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிறையா இருக்கும். லைனாக வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலான்னா சொல்லிக்கிட்டே போகலாம்.
அதில் அங்கிக்கடனிலிருந்து, வாராக்கடனிலிருந்து, வில்லங்கத்திலிருந்து, வம்பு வழக்கிலிருந்து, திருமண தடையிலிருந்து ஊறப்பட்ட விஷயங்கள் இந்த இதுக்குள் இருக்கும். இதுக்கு காரணம் செய்யாத வழியை ஏற்பதாக சொல்லவே செஞ்ச வழியை தான் ஏற்கிறேன்னு அப்போ சொன்னேன். அந்த வார்த்தையிலிருந்து மாறிட்டேன் அப்படின்னா மாறவெல்லாம் இல்லை. உங்கள் தாத்தா செஞ்சது நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்க, உங்கள் அப்பா செஞ்சதை அனுபவிச்சுட்ருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த ராசிக்குள் இருக்கக்கூடிய கர்மங்க அவையின்னு ஒரு ஒட்டுமொத்தம். இது தனித்தனியாக பிரித்து யார் என்ன கர்மா செஞ்சாங்கன்னு சொல்லணும்னா அந்த அந்த நட்சத்திரத்துக்கு தனித்தனியாக இருபது நிமிஷம் பேசணும். அப்படி பேசினா கூட புரிய வைக்கிறது முழுசாக புரிய வச்சிட முடியாது, ஒரு அண்டர்லைன் தான் பண்ண முடியும். அந்த விதத்தில் ஒரு விஷயத்துக்கு யாருக்காக இருந்தாலும் அந்த ராசிநாதன்கிறவர் சப்போர்ட் பண்ணணும். இந்த இதுக்கு ராசிநாதன் யாருன்னா குரு. இந்த குரு சப்போர்ட் பண்ணுதான் நெகட்டிவாக இருக்கா பாசிட்டிவாக இருக்கா. கரணநாதன் அப்படிங்கிறதும் குருவுக்கு வந்து சதுஷ்பாதம். இதில் பாரம்பரியத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சதுஷ்பாதம் வந்து பாரம்பரியத்தை காப்பாற்றுவதற்கும் இல்லாமல் பழைய பெருமையை பேசுவதற்கும் இல்லாமல் புதிய போராட்டங்களை எதிர்கொள்வதற்கும் இல்லாமல் நடுநிலையில் இரண்டுக்குமான இடைய சுமையை சுமந்து சுமந்து இந்த க அருமாவியின் விளைவாக கரணநாதன் உதவி செய்வதில் கூட இடையூறுகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள்னா சதுஷ்பாதம் கரணத்தில் பிறந்துட்டா இதுதான். இதே திதி அப்படிங்கிற விஷயத்தில் சப்தமி திதி கொஞ்சம் க கொஞ்சம் சிரமம் தான். இதெல்லாம் இருட்டு பாகமாக வந்துடும். அதே மாதிரி ஏகாதசி திதியில் இருட்டு பாகமாக வரும். சது அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சதுர்தசி அப்படிங்கிற விதத்தில் இருட்டு பாகமாக வரும். இதெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாக்குற விஷயங்கள். அதே மாதிரி இதுக்குள்ளே சூரியனே வந்தாலும் அது முடக்குங்கிற விஷயத்துக்கு கொடுக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக பார்த்து ஜாதகத்தை தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா தான் உங்கள் லைஃப் பர்மனெண்ட்டான சேஞ்சஸ் ஆகும். பர்மனெண்ட்டான சேஞ்சஸ் இல்லாமல் டெம்பரவரி சேஞ்சஸுக்கு வந்து ஒன்று, இந்த ராசிநாதன் யோகத்தை தருவாரா யோகத்தை தரமாட்டாரா, அல்லது யோகத்தை தர்ற மாதிரி து வந்துட்டு பிடிங்கிக்குவாரா அப்படிங்கிறது. அவயோகிங்கிற விஷயம் வந்து யோகிங்கிற விஷயமெல்லாம் ஜோதிட சொல். அதுக்கு தான் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேன். யோகி அப்படின்னா கொடுத்துட்டு அதை பாதுகாப்பதற்கு தேவையான விஷயங்களுக்கு செய்வார். அவயோகினா கொடுத்து திரும்பி பிடிங்கிக்குவார். சில நேரம் பெரும்பாலும் இந்த ராசிக்குள் இருக்கிறவங்களுக்கு குரு கொஞ்சம் அவயோகியாக வர்றதுங்கிறது பெரிய தவறான விஷயந்தான். ஏற்கனவே அது மாதிரி பெரியவங்கிட்ட இருந்ததை பிடுங்கிட்டு போயிருக்குது. இது போக பத்தாவதுக்கு எங்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் அதுவும் சிரமத்துக்குள்ளாகுங்கிறியா நீ அப்படிங்கிற மாதிரி இல்லை. இதெல்லாம் வந்து களையக்கூடிய விஷயங்கள் தெய்வ அருளின் மூலமாகவே பெற்று சிரமங்களை எடுத்து தூக்கி போட்டு பாசிட்டிவான பாதையில் பயணிக்கிறதுக்கு நிறைய கோயில்கள் இருக்குது, நிறைய ரிசல்ட் இருக்குது. அதற்கு நாமயோகங்கள் அப்படி அப்படின்னா ஆறு பேர் இருக்குது. மூணில் வந்து யோகியாக வருவார், மூணில் வந்து அவயோகியாக வருவார். அது என்ன பேர் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அந்த நாமயோகங்கிற இடத்துல வைத்திருதி, வரியான், சூலம் அப்படின்னு எழுதியிருந்தால் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிநாதன் சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு. இல்லை சௌபாக்கியம், சோபனம், சௌபாக்கியம் வந்து சோபனம் இல்லை, சௌபாக்கியம் வந்து இது வியாகதம், அதே மாதிரி சாத்தியம், இதெல்லாம் எழுதியிருந்தாங்க அப்படின்னா அவர் ஆப்போசிட்டாக வேலை செய்ய போகிறாரு, உங்களுக்கு எதிராக வேலை செய்ய போகிறார். உங்களுடைய கர்மா ஆப்போசிட்டாக சில விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க பெரியவங்க, அல்லது நீங்கள் உங்களுடைய முற்புரிவைகள் செஞ்சுருக்கீங்க, அதனுடைய விளைவுகள் பிரதிபலிக்க போகுது, அவ்வளோதான் மேட்ரு. இது அதுக்கு அடுத்ததில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான கோயில்கள் தனித்தனி கோயில் இருக்குது. மொத்தமாகவே வந்து இது வேறொரு தளத்தில் பயணிக்கிற ராசி. இந்த ராசிக்கு சொல்லியிருக்கிற விஷயங்கள் என்னென்னா சுருக்கமானது. பெரியோர்கள் செய்துவிட்டு போனதை தற்போது பிறப்பவர்கள் அனுபவித்து காயம்படுகிறார்கள் என்றால் அது தனுசு ராசி. அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.